Delta 7 நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்க்க போறது சேப்பாக்கம் 63வது வட்ட செயலாளர் வண்டுமுருகன் வீடியோ ஒன்று இணையதளத்தில் வைரலாகி வருது. அது குறித்து இந்த பதிவில் பார்ப்போம். 2011 இருந்து 2021 வரை திமுக ஆட்சிக்கே வர முடியல. அதுக்கு காரணம் வட்டம் பேரூர் கழக கிளை செயலாளர்கள் தங்களை ஆண்ட பரம்பரை மாதிரி நினச்சிக்கிட்டு போலீஸ்க்கு அதுவும் இன்ஸ்பெக்டருக்கே உத்தரவு போடுற வேலையெல்லாம் செஞ்சது தான். வட்ட செயலாளர்கள் இப்படின்னா பகுதி செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் அதுக்கும் மேலே நிலங்களை ஆக்கிரமிப்பது, புதிதாக கட்டிய பிரம்மாண்ட கட்டிடங்களை மிரட்டி வாங்குவதுன்னு அவங்கவுங்க எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் அராஜகத்தின் உச்சத்தில் அநியாயம் நடந்தது. இதையெல்லாம் கண் தாண்டி அமைச்சர்களாக மாவட்ட செயலாளர்களாக இருந்தவர்கள் தங்களை குறுநில மன்னர்களாக நினைத்து கொண்டு அதிகார மமதையோடு வலம் வந்தார்கள். விளைவு என்னாச்சுன்னா 2011 தேர்தலில் படுதோல்வி. ஜெயலலிதாவிடம் படுதோல்வி அடைந்த திமுக 10 ஆண்டுகள் ஆட்சி அதிகாரத்தை நோக்கி நகரவே முடியல. அந்த 10 ஆண்டுகளில் திமுகவினர் அதிமுகவிலும் பாஜகவிலும் சேர்ந்து வந்தார்கள். மத்திய அமைச்சராக இருந்த நெப்போலியன் பாஜகவில் இணைந்தது எல்லாம் அனைவருக்கும் தெரிந்த கதை தான். 2011 ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தவுடன் அனைத்து மாவட்டங்களிலும் ஆயிரக்கணக்கான நில ஆக்கிரமிப்பு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. சினிமா உட்பட பல துறைகளில் அளவுக்கு அதிகமாக மோசடிகள் நடந்தது வெட்ட வெளிச்சமானது. திமுகவை 10 ஆண்டுகள் வனவாசம் அனுப்பி வைத்தார்கள் தமிழக மக்கள். இப்போ விஷயத்துக்கு வருவோம். 63வது வட்ட செயலாளர் பிரபாகரன் என்கிற வண்டுமுருகன் செய்த செயலை பாருங்கள். அவர் முகத்தில் அதிகார திமிரு, ஆணவம், அராஜக பேச்சு. ஒரு இளைஞனை அடித்து உதைத்து விட்டு மிரட்டும் வீடியோ அது. வாக்களித்த மக்களை மிரட்டுவதுதான் ஜனநாயகமா என்கிற கேள்வி வருது. சென்னை சேப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த பிரபாகரன் திமுகவின் 63வது வட்ட செயலாளராக இருக்கிறார். சென்னையில் 2 வாகனங்கள் லேசாக உரசிய விவகாரத்தில் பஞ்சாயத்து பேசி முடிக்க வந்தார். சம்பந்தப்பட்ட 2 பேரில் ஒருவர் சாமானிய இளைஞர், மற்றொருவர் திமுக புள்ளி. சம்பவம் நடந்ததுமே அந்த இளைஞரை திமுக புள்ளியும் அவரது ஆதரவாளர்களும் சேர்ந்து சரமாரியாக தாக்கியதாக கூறப்படுகிறது. அதன் பிறகுதான் பஞ்சாயத்து செய்ய வட்ட செயலாளர் பிரபாகரன் வந்தார். அவரிடம் பேசிய அடி வாங்கிய அந்த இளைஞர், அவ்வளோ அடி அடிச்சிட்டாங்கன்னா கண்ணெல்லாம் வலிக்குது என்று புலம்பினார். ஆனால் பிரபாகரனோ திமுக புள்ளிக்கு சாதகமாக பேசினார். அடி வாங்கிய இளைஞரை ஆபாச வார்த்தைகளால் வசைபாடினார். நான் சொல்றதை கேளுடா, இல்லாட்டி நான் உன்னை அடிப்பேன், எங்க வந்து என்ன பேசுற என்று பகிரங்கமாக மிரட்டல் விடுத்தார். சம்பவ இடத்தில் நடந்த அதிர்ச்சி வீடியோ இப்போது தீயாக பரவி வருகிறது.
திமுகவின் 63வது வட்ட செயலாளர் பிரபாகரனின் அராஜகம்தான் இருண்ட மாடல் திமுகவின் நிர்வாக லட்சணம் என்று அரசியல் கட்சிகள் வீடியோவை வெளியிட்டு வருகிறது. அந்த சம்பவம் நடந்த இடத்துல ஒரு போலீஸ்காரன் இருக்காரு. அவராலையும் அந்த 63வது வட்ட செயலாளர் பிரபாகரன் கும்பல் கிட்ட இருந்து அந்த இளைஞனை காப்பாற்ற முடியல. அந்த இளைஞர் 100க்கு கால் பண்ணியிருக்காரு, உதவிக்கு போலீஸ் வரவே இல்லை. ஆனால் வட்ட செயலாளர் பிரபாகரன் இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் போடு, இவனை உட்கார வை அப்படின்னு பேசுறாரு. போலீஸ் என்ன இவர் போலீஸ்க்கு உத்தரவு போடும் அதிகாரம் பிரபாகரனுக்கு யார் கொடுத்தது? ஒரு பப்ளிக் பிளேஸ்லயே அத்தனை பேர் இருக்கும்போது ஒரு இளைஞனுக்கு பகிரங்க மிரட்டல் விடுக்கும் வட்ட செயலாளர் பிரபாகரன் திரைமறைவில் என்னென்ன பண்ணுவாரு? பொதுமக்களின் கேள்வியா இருக்கு. இளைஞர்கள் ஏன் விஜயை நோக்கி போகிறார்கள், சீமான் கட்சியில் இணைகிறார்கள், ஜாதி சங்கங்களில் இணைகிறார்கள் என்று இப்போது புரிகிறதா? என திமுகவின் வட்டம் மாவட்டம் என பொறுப்பில் இருப்பவர்கள் தங்களது உறவினர்கள் நண்பர்களுக்கு சாதகமாக பேசுவது, உறவுக்கார நண்பர்களுக்காக சாமானியனை தாக்குவது, சாமானிய இளைஞன் மீது வழக்கு போடுவது போன்ற செயல்களில் ஈடுபடுவதால் இளைஞர்கள் மற்ற கட்சியை நோக்கி புதிய அமைப்புகளை தேடி போகிறார்கள். குறைந்தபட்சம் 63வது வட்ட செயலாளர் பிரபாகரன் மீது நடவடிக்கை எடுப்பார்களா? கட்சி பதவியில் இருந்தாவது நீக்குவார்களா? பிரபாகரன் போன்ற நபர்கள் எதிர்காலத்தில் எம்எல்ஏவாக, மாவட்ட செயலாளர்களாக, அமைச்சர்களாக வந்தால் நாடு என்னாவது என்ற கேள்விதான் அனைவர் மத்தியிலும் இருக்கு. இதே நிலை நீடித்தால் 2026 மக்கள் வேறு முடிவு எடுப்பார்கள். அப்புறம் 2011 நிலைதான் திமுகவுக்கு வரும். 2011 எதிர்கட்சி அந்தஸ்து கூட இல்லாம விஜயகாந்திடம் எதிர்கட்சி தலைவர் பதவியை பறிகொடுத்ததெல்லாம் திமுகவினர் மறந்துவிடக்கூடாது. அந்த இளைஞர் வாகனத்தை ஓட்டி கொண்டு வந்து பிரபாகரன் மீதோ அல்லது அந்த திமுக புள்ளி இருக்காரே, அந்த அவரை தாக்குனாரே, அவங்க மீது மோதி ஏதாவது கை கால் எதுவும் முறிஞ்சி அப்படி எதுவும் நடக்கலையே, நல்லா தானே நின்று பேசிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது அந்த இளைஞரை தாக்குவது எந்த விதத்தில் நியாயம்? இரண்டு வாகனங்கள் மோதி கொண்டால் வழக்கு தொடுத்து இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணிக்கலாம். டேமேஜ் எவ்வளவோ அதுக்கு தகுந்த நஷ்ட ஈடு கொடுக்கும் இன்சூரன்ஸ் நிறுவனம். அதை விட்டுட்டு அந்த இளைஞரை மிரட்டி தாக்கி பணம் கேட்பதே அராஜகத்தின் உச்சம். 63வது வட்ட செயலாளர் பிரபாகரன் போன்ற நபர்களை வளர விட்டுட்டு இளைஞர்கள் மாநாடு, மகளிர் மாநாடுலாம் நடத்தி எந்த பிரயோஜனமும் இல்லை திமுகவுக்கு. Delta 7 நண்பர்களுக்கு நன்றி. மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றிகள் பல பல.